உலகெங்கும் வாழும் என் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைய தலைப்பு, உங்களுக்கு தந்தை இல்லையா? இருந்தாலும் எந்த உதவியும் இல்லையா? இதை செய்து பாருங்கள், 100% நன்மையே நடக்கும். சிலர் பிறக்கும் பொழுதே விவரம் தெரிவதற்கு முன் அப்பா இறந்து விடுகிறார்கள். சிலருக்கு தந்தை இருந்தாலும் அவரால் எந்த நன்மையும் கிடைப்பதில்லை. ஏனென்றால் சிலர் பிறக்கும் பொழுதே முன்ஜென்ம கர்மவினைப்படி இவ்வாறு இன்னல்களுக்கு ஆளாகிறார்கள். இவர்கள் நன்மையை பெற முன்னோர்களும் அரச குடிமக்களும் பயன்படுத்திய கிரக தானியம் என்ற முறையை நான் உங்களுக்கு கூறுகிறேன். இந்த பரிகாரத்தை முதலில் வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆரம்பிக்கவும். ஒரு கைப்பிடி அளவு கோதுமை எடுத்து இளஞ்சிவப்பு துணியில் சிறு மூட்டை போல் கட்டி ஞாயிற்றுக்கிழமை இரவு தூங்கும் பொழுது தலையணை அடியில் இந்த கோதுமை மூட்டையை வைத்து தூங்க வேண்டும். அடுத்த நாள் காலை இந்த மூட்டையை அவிழ்த்து கோதுமையை ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வைத்து கொள்ளவும். இதுபோல் 9 வாரம் கோதுமையை சேர்க்கவும். 9 வாரம் கழித்து வரும் அமாவாசை என்று வீட்டை சுத்தம் செய்து பூஜை செய்ய வேண்டும். அப்பொழுது இந்த கோதுமையை கொண்டு இனிப்பு பலகாரம் செய்து சாமிக்கு படைத்து காகத்திற்கும் கொஞ்சம் வைத்து மீதியுள்ளவைகளை பக்கத்தில் உள்ளவர்களுக்கு தானம் கொடுக்கலாம். அந்த இளஞ்சிவப்பு துணியை ஓடும் தண்ணீரில் விட்டுவிடலாம். இப்பரிகாரத்தை சரியாக செய்து வந்தால் தந்தையினால் கிடைக்கக்கூடிய அனைத்து நன்மைகளும் அரசாங்கத்தினால் கிடைக்கக்கூடிய அனைத்து நன்மைகளும் அவருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மக்கள் சேவையே மகேசனுக்கு செய்யும் சேவை.